அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். செவ்வாய்க்கிழமை என்றாலே அம்பாளுக்கு உகந்த நாள்தான். அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளை எப்படி வழிபாடு செய்வது வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் இரண்டு வகையான வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். ஒன்று, அம்மனுக்கு நம் கையாலேயே இந்த மாலையை கட்டி போடுவது. இரண்டாவது, அம்மனுக்கு அர்ச்சனை செய்வது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை என்றால் துர்க்கை அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. உங்கள் வீட்டின் அருகில் துர்க்கை அம்மன் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. துர்க்கை அம்மன் சன்னிதானம் இல்லை என்றால் உங்கள் வீட்டின் அருகில் எந்த அம்பாள் கோவில் இருந்தாலும் இந்த இரண்டு பரிகாரங்களில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அதை செய்யுங்க. அல்லது ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு பரிகாரத்தை செய்தாலும் சரி. அம்மனுக்கு உகந்தது சிவப்பு நிறம். இந்த சிவப்பு நிறத்தில் பூக்கக்கூடிய செம்பருத்தி பூவை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்பு விரலி மஞ்சள், வேப்ப இலை நமக்கு தேவை. இந்த மூன்றையும் வைத்து உங்களுடைய கையாலே மாலை தொடுத்து கொள்ளுங்க. வேப்ப இலை, செம்பருத்தி பூ, கஸ்தூரி மஞ்சள் இது மூன்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து பூ தொடுப்பது போல தொடுத்து மாலையாக கட்டி துர்க்கை அம்மனுக்கு போடுங்க. அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது அம்மன் சன்னிதானத்தில் இதை போடுங்க. இந்த மாலையை அம்பாளுக்கு சாத்திவிட்டு அம்பாள் கழுத்தில் போடப்பட்ட மாலையிலிருந்து 3 அல்லது 5 விரலி மஞ்சளை மட்டும் குருக்களிடம் கேட்டு வாங்கி நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வாங்க. வீட்டிற்கு கொண்டு வந்த அந்த விரலி மஞ்சளை பொடி செய்து நைசாக அரைத்து அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கும் திருமணம் ஆகாத பெண்கள் முகத்திற்கு தேய்த்து குளித்து வர வேண்டும். தோஷங்களால் ஏதேனும் திருமண தடை இருந்தால் அந்த தடை விலகும். திருமணம் ஆகாத ஆண்கள் என்றால் இந்த மஞ்சள் தூள் லேசாக பன்னீரில் கரைத்து நெற்றியில் திலகமாக இட்டுக்கொள்ள சொல்லுங்க. திருமணம் ஆன பெண்களும் இதை முகத்திற்கு பூசிக்கொள்ளலாம். குடும்பம் சுபிட்சம் பெறும். இந்த மஞ்சளை தண்ணீரில் கரைத்து வீட்டின் மூலை முடுக்குகளில் தெளித்தால் வீட்டில் உள்ள துர்சக்திகள் விலகும். அடுத்து செவ்வாய்க்கிழமை என்றாலே ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பானது. அதிலும் ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று குங்கும அர்ச்சனை செய்து 2 அகல் தீபங்களில் நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மனதார உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அந்த கஷ்டம் வெகு சீக்கிரமே சரியாகிவிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காக வேண்டும் என்றாலும் நீங்கள் இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். அர்ச்சனை செய்த கொஞ்சம் குங்குமத்தை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் குங்குமத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து நீங்கள் தினமும் இட்டுக்கொள்ளுங்க. சிலருக்கு பண கஷ்டம், சிலருக்கு கடன் சுமை, சிலருக்கு சுப காரிய தடை, சிலர் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு துர்க்கை அம்மன் வழிபாட்டை இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த கஷ்டங்கள் ஒரு சில வாரங்களிலேயே சரியாகிவிடும். உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.